இந்த பூமியில மனிதனாக வாழக்கூடிய சூரியனை இவன் வல்லவனுக்கும் வல்லவன். அதே போல அந்த சூரியனை போல உண்மைக்கும் பாசத்துக்கும் வெளிச்சமாக இருக்கக்கூடியவனே. அந்த ஆண்டவனாக இருந்தாலும் தப்புனா தலை வணங்காதவனே, பாசத்துக்கு உயிரையும் கொடுக்கக்கூடியவனே. யாரை பத்திங்க நம்ம பேசுறோம்? நீங்க தாங்க அன்பார்ந்த சிம்மம் ராசி அன்பர்களே. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கண்டிப்பா நீங்க நல்லா இருப்பீங்க, இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். சரி, இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? சிம்ம ராசி அன்பர்களே, நீங்க வீட்டில் எந்த திசையில தலை வைத்து படுத்தால் வாழ்க்கையில கோடீஸ்வர யோகம் உண்டாகும், அன்பு பாசம் உங்களுக்கு கிடைக்கும், அதே போல உடல் ஆரோக்கியம் மேம்படும், அதே போல எந்த திசையில தலை வைத்து படுக்க கூடாது அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். அதே போல வீட்டில் வாஸ்து முறைகள் என்ன, அடுத்ததா எந்த உறவு உங்களுக்கு பலம் நன்மை தரும், எந்த உறவு உங்களுக்கு பலவீனத்தை ஏற்படுத்தும், தீமையை கொடுக்கும் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். அதே போல் எந்த ஆலயங்களுக்கு நீங்கள் சென்று வரலாம், என்ன பரிகாரம் செய்யறது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். ஆகையால் சிம்மம் ராசி அன்பர்களே, இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக நிதானமாக பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. பல சுவாரஸ்யமான தகவலை நான் இந்த வீடியோவில் பதிவு செய்ய போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக சிம்மம் ராசி எப்படிங்க உருவாச்சு? அதுக்குன்னு ஒரு கதை இருக்கணும் இல்லை? அதுக்கு முன்னாடி ராசிங்க எப்படி உருவாச்சுன்னு பார்க்கலாம். ஒரு காலகட்டத்தில், அதாவது அந்த காலகட்டத்தில் வந்து இந்த ராசிகளை வச்சு தான் மனிதர்களுடைய குணாதிசயங்களையும் வாழ்வியில் அவங்க போகக்கூடிய பாதைகளுக்கு வழிகாட்டியாகவும் உருவாக்கப்பட்டது தாங்க இந்த ராசிகள். பழைய புராண கதைப்படி அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் சண்டை நடந்துட்டு இருந்துச்சு. அப்ப இந்த அசுரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அகந்தையோட இந்த உலகத்தை ரொம்பவே ஆட்டி படைச்சாங்க. அவங்கள எதிர்த்து தேவர்கள் பல முறை போரிட்டாலும் அவங்களால ஒண்ணுமே செய்ய முடியல. தேவர்கள் அனைவரும் சக்தியை இழந்து வலிமையற்றவர்களாக இருந்தாங்க. பிறகு தேவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா பரமசிவனிடம் வந்து சரணடைந்தாங்க. அப்ப பரமசிவன் தேவர்களுடைய வேண்டுதலை ஏற்று அதற்கு சிவபெருமான் ஒரு அதிசய ரூபம் கொடுத்தாருங்க. அந்த அதிசய ரூபம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாதி மனித உருவத்திலும் பாதி சிங்க உருவத்திலும் நரசிம்ம அவதாரமாக ஒரு ரூபத்தை அளித்தாருங்க. அந்த ரூபத்தை கொண்டு அசுரர்களுடைய அகந்தையை அழிச்சாரு, தர்மத்தை நிலைநாட்டினாருங்க. அதாவது சிங்கம் அசுர வெற்றி, அதாவது காட்டுக்கே ராஜா வந்து சிங்கம் தான். அப்ப அரசை ஆளக்கூட வலிமை, சிங்கம் போல தைரியம், கீர்த்தி, புகழ் இதெல்லாம் அடங்கியது தாங்க இந்த சிம்மம் ராசி. காலபுருஷ தத்துவத்தில் பனிரெண்டு ராசிகள்ல ஐந்தாவது ராசியாகவும் சிங்க உருவம் கொண்டு நெருப்பு தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட சிம்மம் ராசி அன்பர்களே. பொதுவா சிம்ம ராசிக்கு அதிபதி யாருங்க? உங்களுக்கே தெரியும், சூரிய பகவான் தான் சிம்ம ராசிக்கு அதிபதி. அப்பேற்பட்ட சிம்ம ராசியோட வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய புராணப்படி கஷ்யப் முனிவர் வந்து பார்த்தீங்கன்னா பல மனைவிகளை வச்சிருந்தாருங்க. அப்படி பல மனைவிகளில் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அதிதி. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தேவர்களுக்கு தாயாக இருந்தவங்க. அந்த காலகட்டத்தில் அசுரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பலமாக இருந்தாங்க. உலகத்தை வந்து பார்த்தீங்கன்னா இருளில் மூழ்கடிச்சிட்டாங்க. ரொம்பவே அநீதி பண்ணிட்டு இருந்தாங்க. தேவர்களுடைய பலமும் பலவீனமாயிருச்சு. அந்த காலகட்டத்தில் அதிதி என்ன பண்ணாங்கன்னா ரொம்பவே கடுமையான தவம் புரிஞ்சாங்க. யாரை? பிரம்மனை நோக்கி, மகாவிஷ்ணு நோக்கி ரொம்பவே தவம் புரிஞ்சு இருந்தாங்க. அந்த தவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மதேவன்கிட்டையும் மகாவிஷ்ணுக்கிட்டையும் இந்த உலகமே ரொம்பவே இருளில் மூழ்கி கிடக்குது, அதனால எப்பயுமே உயிருக்கு ஒளி தரக்கூடிய சக்தி இருக்கணும் அப்படின்னு வேண்டுதல் வச்சு கடுமையான தவம் இருக்கிறாங்க. அவங்களுடைய தவத்திற்கு ஏற்பார் போல அவங்களுடைய கருவில் ஒரு ஒளியான ஒரு பிள்ளை பிறக்குது. அவனுடைய உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே தீப்பொறி போல ஒளி பாஞ்சிட்டே இருக்கு. அதே போல் இந்த உலகத்துக்கு சூடேற்றக்கூடிய சக்தியாகவும் அவன் பிறக்கிறான். அப்பேற்பட்டவர் தான் வந்து இந்த சூரிய பகவான். அதாவது ஒளியின் தெய்வம், உயிருக்கு ஆதாரமாக இருக்கக்கூடியவர் இந்த சூரிய பகவான். அப்பேற்பட்ட சூரிய பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தினுடைய இருளை வந்து நீக்கி ஒளியை கொடுத்தவர். அப்போ இவரை வந்து தேவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஜகத்தின் ஆத்மா அப்படின்னு சூரிய பகவானை அழைச்சாங்க. அதாவது பகலும் சரி இரவும் சரி, இது இரண்டையும் பிரித்தவர் இந்த சூரிய பகவான் தான். அதே போல சூரிய பகவான் இல்லைன்னா இங்கே மனிதர்களோ உயிரினமோ எதுவுமே வாழ முடியாது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் சூரிய பகவானை சிம்ம ராசிக்கு அதிபதியாக வைத்திருக்கிறாங்க. அப்பேற்பட்ட சிம்ம ராசியோடைய பலம் என்னங்க, அதே போல் பலவீனம் என்னங்க?
சிம்ம ராசிக்காரங்கனாவே சிங்கம் மாதிரி கர்ஜிக்கக்கூடியவங்க. சிங்கம் எப்படி காட்டுக்கு ராஜாவாக இருக்கிறாரோ அதே போல தான் இவங்க. இவங்க இருக்கிறாங்கன்னா இவங்களுக்கு கீழே தான் மற்றவங்க இருப்பாங்களே தவிர இவங்க மற்றவங்க கீழே இருக்கவே மாட்டாங்க. புரியுதுங்களா? அதாவது சிம்ம ராசிக்கு கீழே பத்து பேர் வேலை செஞ்சாலும் சிம்ம ராசி ஒருத்தனுக்கு கீழே அடிமையாக இருக்க மாட்டாங்க. அதே போல் பிறப்பிலே வந்து பார்த்தீங்கன்னா தனித்துவமான தன்மை கொண்டவங்க, லீடராக இருக்கக்கூடியவங்க. சூரியன்னாவே உங்களுக்கு தெரியாதுங்களா? அதே போல் நல்ல உடல் பலம் கொண்டவங்க, நல்லா பேசும்போது அப்படி சும்மா கணீர்னு பேசுவாங்க, நல்ல கட்டுக்கோப்பாக இருப்பாங்க, கம்பீரமான தோற்றம் உடையவங்க. இவங்களுடைய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா தைரியங்க. சிம்மராசிக்காரங்க எதுக்குமே அஞ்ச மாட்டாங்க. சிங்கம் மாதிரி எவ்வளோ பிரச்சனைனாலும் வரட்டுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு மோதி பார்க்கக்கூடியவங்க. அதே போல் அதை முடிச்சியும் காட்டக்கூடியவங்க இவங்க மட்டும்தாங்க. அது இல்லாமல் சொல்லி அடித்து செய்வாங்க, இந்த விஷயத்தை நான் முடிச்சு காமிக்கிறேன் அப்படின்னு. அந்த அளவுக்கு தைரியம் உடையவங்க. இந்த தைரியமே இவங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய இடமாகவும் இந்த தைரியம்தான் இவங்களுக்கு மிகப்பெரிய ஆயுதமாகவும் இருக்குதுங்க. இவங்களை எளிதில் யாராலுமே தகர்க்க முடியாதுங்க. சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எங்கே போனாலும் சரிங்க, இவங்களுக்குன்னு ஒரு தனி காந்த குணம் இருக்குங்க. இவங்க பேசுகிறாங்களோ இருக்கிற இடத்துல இவங்களை பார்க்காம யாரும் இருக்க மாட்டாங்க. இவங்க பேசுகிற வார்த்தைக்கு, நடக்கிற வித்தியாசத்துக்கு, முக பாவத்துக்கு எல்லாத்துக்குமே ஒரு மரியாதை இவங்க கிட்ட இருக்கும், மரியாதை கிடைக்கும். அதனால் சமூகத்தில் இவங்களுக்கு பேர், புகழ், கீர்த்தி, அந்தஸ்து. அதே போல் அரசாங்க வேலையில் இருந்தாங்கன்னா உயர் பதவியில் இருப்பாங்க. அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே சிம்ம ராசிக்காரர்களாக தாங்க இருப்பாங்க. அதே போல் பேர், புகழ் இது எல்லாமே இயல்பாகவே இவங்களுக்கு கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் மன உறுதி அதிகங்க. ஒரு விஷயத்தில் முடிவு பண்ணி இறங்கிட்டீங்கன்னா அதை முடிக்காமல் விட மாட்டீங்க. சில பேர் சொல்லுவாங்க, இதெல்லாம் சாத்தியமே இல்லாத விஷயம்பா, இதெல்லாம் யாராலுமே செய்ய முடியாது அப்படின்னு சொன்னால் கூட அதை சத்திய வாக்காக எடுத்துக்கொண்டு அதை சாத்தியமில்லாத விஷயத்தை கூட செஞ்சு முடிக்கக்கூடியதில் பன்னிரெண்டு ராசிகளில் சிம்மராசி மட்டும்தாங்க அதை முடியும். அதை மாற்றக்கூடிய ஆற்றலும் உங்ககிட்ட தான் இருக்கு. இவங்களுக்கு ஒரே குணம், முடிவு எடுத்தாச்சுன்னா அதை நிறைவேற்றாமல் விட மாட்டாங்க. இதுதான் இவங்களுடைய மிகப்பெரிய பலம். அதே போல் பலம் என்னன்னு பார்த்துட்டோம், உங்களுடைய பலவீனம் என்னங்க? சிம்ம ராசிக்காரங்க சிங்கம் மாதிரி கம்பீரமாக இருக்கக்கூடியவங்க தான். ஆனால் இவங்க கிட்ட பொறுமை கண்டிப்பாகவே இல்லவே இல்லைங்க. சில சமயம் வந்து பார்த்தீங்கன்னா சட்டுன்னு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கூட கோவப்பட்டு சண்டை பிடிப்பாங்க. ஒரு பக்கம் அது வந்து சட்டுன்னு அந்த கோபம் கொஞ்ச நேரத்தில் மறைஞ்சிரும். இருந்தாலும் அந்த கொஞ்ச நேரத்திலே சில சமயம் பெரிய பிரச்சனையாகவும் உருவாகிறதுக்கான காரணமும் இதுவாக கூட இருக்கும். அதனால் சட்டுன்னு கோவப்படுறதை குறைச்சிக்கிறது நல்லதுங்க. அடுத்ததாக இவங்க கிட்ட ஈகோ கொஞ்சம் அதிகங்க. எப்படி சொல்கிறதுன்னா, எங்கே இருந்தாலும் முத உரிமை எனக்கு தான் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அதாவது சாவூடாக இருந்தாலும் போனமாக நான் தான் இருக்கணும்னு நினைக்கவங்க. கல்யாண வீடாக இருந்தாலும் மாப்பிள்ளையாக நான் தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஒரு இடத்துல நாலு பேர் இருந்து பேசுகிறாங்கன்னா அந்த இடத்துல முதல் மரியாதை இவருக்கு கிடைக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. அதே போல் சில சமயம் ரொம்பவே பொறாமை குணம் அதிகமாகவே இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதனால் இவங்களுடைய நண்பர்கள், குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே சண்டை, சொல்லப்போனால் கருத்து வேறுபாடு இதெல்லாம் கூட ஏற்பட்டு மன சங்கடங்கள் அதிகமாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. சரி, அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கு தங்கள் மீது நிறைய நம்பிக்கை இருக்கும். நான் சொல்கிறது தான் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அதாவது இப்போ வீட்டில் சிம்ம ராசி தான் ஆதிக்கத்தில் இருக்குது அப்படின்னு பா சொன்ன இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்படி மற்றவங்க எல்லாரையுமே நான் என்ன செய்ய சொல்கிறேனோ அதை தான் நீ செய்யணும் அப்படின்னு ஆளுமை தன்மை கொண்டவர்களாக இருப்பாங்க. அதே போல் இவங்க கிட்ட கீழே அடி வேலை செய்கிறவங்க இருக்கிறாங்கன்னா இவங்க சொல்கிறத தான் அவங்க செய்யணும்னு நினைப்பாங்க. சில சமயம் அவங்க நல்லதே சொன்னாலும் இவங்க கேட்க மாட்டாங்க. அந்த ஒரு மைனஸ் சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்குங்க. அதே போல் பெரியவங்க, வயசில் பெரியவங்க ஒரு நல்ல அறிவுரையே சொல்ல வராங்க, அது நல்லது தான், அது கேட்டு நடந்தால் நல்லது தான் அப்படின்னு தெரிஞ்சாலுமே பெரியவங்க சொல்கிறத கேட்கவே மாட்டாங்க. நீ என்னடா சொல்கிறது, நான் ஏன்டா கேட்கணும் அப்படின்னு தலகணத்தில் சில சமயம் வந்து இருந்துடுறாங்க. இதனாலையும் பல நல்ல விஷயங்கள் இவங்களுக்கு கிடைக்காம போயிடுது. அதே போல் நல்ல வாய்ப்புகளும் இவங்களுக்கு சில சமயம் கையை விட்டு போயிடுதுங்க. அதே போல் இவங்க கிட்ட பிடிவாத குணம் அதிகங்க. சட்டுன்னு சண்டை பிடிச்சிருவாங்க. சிம்மராசிக்காரங்க ஒரு முடிவு எடுத்தாச்சுன்னா அதில் எளிதில் விட மாட்டாங்க. நான் சொன்னதை தான் செய்வேன் அப்படின்னு சண்டையே போடுவாங்க, வாக்குவாதம் பண்ணுவாங்க. குடும்பத்திலலாம் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி சண்டையெல்லாம் பெரிய சண்டையாக இருக்கும். அதே போல் ஃப்ரெண்ட்ஸாகவே இருந்தாலும் சரி சில மனஸ்தாபங்கள் அதிகமாகவே ஏற்படும். ஆகையால் இதெல்லாம் கொஞ்சம் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கினாங்கன்னா கண்டிப்பாக இவங்களை போல வல்லமை கொண்டவர்கள் வேறு யாருமே கிடையாதுங்க. இப்போ நாம் சிம்ம ராசிக்காரங்க எந்த திசையில் தலை வச்சு படுக்கலாம், எந்த திசையில் தலை வச்சு படுக்கக்கூடாது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எந்த திசையில் முதல்ல சிம்ம ராசிக்காரர்கள் தலை வச்சு படுக்கக்கூடாது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல மேற்கு திசையில் தலை வச்சு படுக்கக்கூடாது. அப்போ நீங்கள் கேட்பீங்க, மேற்கு திசையில் தான் பொதுவாக தலை வச்சு படுப்பாங்க, அது வந்து வருண பகவானுடைய திசை, ஏன் அந்த திசையில் நீங்கள் தலை வச்சு படுக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. ஏன்னா பொதுவாக மேற்கு திசை சூரியன் வந்து மறையிற திசை, அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதனால் உங்களுடைய உயிர் சக்தி குறையறதுக்கான திசையாக இது அமைஞ்சி இருக்குங்க. இதில் நீங்கள் படுக்கும்போது சிம்ம ராசிக்காரர்கள் ஒரு பக்கம் என்னதான் சம்பாதிச்சாலும் செலவுன்றது அதிகமாக இருக்கும். அதே போல் ஒரு பக்கம் நீங்கள் குடும்பத்து மேலே நல்ல பாசத்தை காமிச்சாலும் குடும்பத்தில் சிக்கல்கள் வரும், வாக்குவாதம் வந்து அதிகரிக்கும். ஏற்கனவே நீங்கள் பிடிவாத குணம், கோபக்காரங்க, அதனால் அடிக்கடிக்கு குடும்பத்தில் சண்டை வந்துட்டு இருக்கும். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரர்களுடைய கீர்த்தி, அதாவது பேர் புகழ் எல்லாமே பாதிக்கக்கூடிய திசையாக மேற்கு திசை அமைஞ்சி இருக்குங்க. அதான் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பணம் வந்தாலும் உங்ககிட்ட நிலைச்சு நிற்காதுங்க. அதனால மேற்கு திசையை தவிர்ப்பது நல்லது. அடுத்ததா சிம்ம ராசிக்காரங்க வடக்கு திசையில படுக்கக்கூடாது அப்படின்னு சொல்றேங்க. ஏன் நீங்க அதையும் கேட்கலாம், வடக்கு திசை குபேரனுடைய திசை, அப்ப குபேரன் திசையில வந்து செல்வங்கள் அதிகமாகவே இருக்கும், ஏன் வடக்கு திசையில் நாங்க படுக்கக்கூடாது அப்படின்னு நீங்க கேட்குறீங்க. பொதுவா வடக்கு திசை செல்வம் தருவதாக கருதப்பட்டாலும் சிம்ம ராசிக்காரங்களுக்கு இது எதிர் எதிர்மாறான வேலைகளை செய்வதற்கான திசையாக கருதப்படுதுங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடக்கு திசையில நீங்க தலை வச்சு படுக்கும்போது காந்த சக்தி, அதாவது உங்களுக்கு மேக்னெட்டிக் ஃப்ளோ பவர் வந்து உங்களுக்கு சரியா இருக்காது. அப்படின்னா என்னங்க, அதாவது வடக்கு திசையில நீங்க தலை வச்சு படுத்தீங்கன்னா உங்களுக்கு மனக்கவலைகள் உண்டாகும், தூக்கம் வந்து உங்களுக்கு வராது, மன அமைதி குறைவாக காணப்படுவீங்க, வீட்டில் பிரச்சனை, சோகமாக இருப்பீங்க. ஒரு பக்கம் கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை, இது எல்லாமே உருவாகுவதற்கான இடமாக வடக்கு திசை அமைஞ்சி இருக்குங்க. அதே போல் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கடன் சுமைகள் ரொம்பவே அதிகமாகி இருக்கும். பணம் வந்து உங்கள் கையில் நிற்கவே நிற்காது. அதனால் வடக்கு திசையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிரமம் கொடுக்கக்கூடிய திசையாக அமைஞ்சிருக்கு. ஆகையால் சிம்ம ராசிக்காரர்கள் எந்த காரணத்தை கொண்டும் மேற்கு திசையிலையும் வடக்கு திசையிலையும் படுக்காதீங்க. சரி, அப்போ கிழக்கு திசையில் சிம்ம ராசிக்காரர்கள் படுக்கலாம். அதாவது உங்களுக்கே தெரியும், சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான். சூரிய பகவான் உதயமாகிறதே கிழக்கு திசை தான் அப்படின்றதுனால சிம்ம ராசிக்காரர்கள் கிழக்கு திசையில் தாராளமாக தலை வச்சு படுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஏன்னா சிம்ம ராசிக்காரர்கள் ஏற்கனவே சொன்ன இல்லைங்களா, அதிக கோபம் கூடியவங்க, பேரு புகழுக்கு ஆசைப்படக்கூடியவங்க, பேரு புகழ் இவங்களை தேடி வரும். அதாவது பத்து பேரில் இவங்க தான் முத இடத்துல இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. நல்ல கல்வி வளம் உண்டாகும், நல்லா படிப்பாங்க, அரசு வேலை கிடைக்கும், அரசியல் பலம் உண்டாகும். அதே போல் இவங்க தொழில் செஞ்சாங்கன்னா தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். அதே போல் மார்க்கெட்டிங் பிஸ்னஸ்ஸு, ரியல் எஸ்டேட்டு, இது எல்லாத்திலுமே வந்து பார்த்திங்கன்னா முன்னோடியாக திகழ்வாங்க இந்த கிழக்கு திசையில் படுத்தா. அதே போல் இயல்பாகவே பேர் புகழுக்கு ஆசைப்படக்கூடியவங்க அல்லவா, அதனால் இவங்களுக்கு இயல்பாகவே பேரு, புகழ், கீர்த்தி, அந்தஸ்து, செல்வாக்கு இது எல்லாமே என்றைக்கும் உங்களை கைவிட்டு போகாமல் நிலைச்சு நிற்கும். அப்போ சிம்மராசிக்காரர்கள் கிழக்கு திசையில் நீங்கள் தலை வச்சு படுத்தா கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு என்றைக்குமே நிலைச்சு நிற்கும், கைவிட்டு போகாது. அதனால் தலையை வை நீங்கள் கிழக்கு பக்கம்தான் தலை வச்சு படுக்கணும். சரி, சூழ்நிலை தலை வந்து கிழக்கு பக்கம் வைக்கல, அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெற்கு திசை. தெற்கு திசை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்பீங்க, தெற்கு திசை வந்து யமனுடைய திசை. அந்த திசையில் வந்து இறந்தவங்களை அடக்கம்தான் செய்வாங்க. அந்த திசையில் யாராவது படுப்பாங்களா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. பொதுவாக தெற்கு திசை யமனுடைய திசையாக இருந்தாலும் ராசிகள் படி பார்த்தீங்கன்னா நீங்கள் தெற்கு திசையில் சிம்மராசிக்காரர்கள் தலை வைத்து படுக்கலாங்க. அப்படி நீங்கள் படுக்கும்போது உங்களுக்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய திசை வந்து தெற்கு திசை. அதே போல் பணம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கைக்கு வந்து சேரும், செல்வாக்கு உயரும், குழந்தைகளால் குடும்பத்தால் மன நிம்மதி உண்டாகும். ஆம்பளை பொம்பளை அப்படின்ற வேறுபாடு காமிக்க மாட்டீங்க. கணவன் மனைவி இடையே சண்டை வரவே வராது, அந்யோன்யம் உண்டாகும், குடும்பத்தோட சந்தோஷமாக இருப்பீங்க. நீங்கள் தெற்கு தலை வச்சு படுத்தீங்கன்னா உங்கள் உடலில் காந்த சக்தி சரியாக பாயும், சீதோசன நிலை கரெக்டாக இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு திசையில் நீங்கள் தலை வச்சு படுக்கும்போது உங்களுக்கு செல்வாக்கு கிடைக்கும். வீடு, நிலம், வண்டி, வாகனம், சொத்துக்களை அப்படியே சேர்த்திட்டே இருப்பீங்க. அதுவும் அழியாத சொத்துக்களை நீங்கள் சேர்த்திக்கிட்டே இருப்பீங்க. நீண்ட ஆயுளோட ஆரோக்கியமாக வாழ்வதற்கும் தெற்கு திசை தான் உகந்ததுங்க. அதே போல் உங்களுக்கு என்றைக்கும் அழியாத செ சொத்துக்களை சேர்க்கறதுக்கு நீங்கள் தெற்கு திசையை தலை வச்சு படுக்கிறது நல்லது. அதே போல் உங்களுக்கு கிழக்கு திசையில் நீங்கள் தலை வைத்து படுத்தீங்கன்னா நல்லா படிப்பீங்க, நல்ல வேலை கிடைக்கும், பேர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். அதனால் கிழக்கு திசையிலும் படுக்கலாம். ஆனால் எக்காரணத்தை கொண்டு மேற்கு திசையிலும் வடக்கு திசையிலையும் தயவு செஞ்சு படுக்காதீங்க. அப்படி படுத்தீங்கன்னா உங்களுக்கு பேர் புகழ் கிடைக்காது. அதே போல் இருந்த சொத்துக்களும் இழக்க நேரிடும். சண்டை, கோ இது போலீஸு, கோர்ட்டு, கேஸு அப்படின்னு அலைவீங்க. அதே போல் ஒரு பக்கம் இதனால் மன ரீதியான உடல் ரீதியான கவலைகள் இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. சரி, வாஸ்து வழிமுறைகள் என்னங்க? முடிஞ்ச வரைக்கும் சிம்மராசிக்காரர்கள் கிழக்கு வாசப்படி இருக்கிற மாதிரி வீடு அமைச்சிக்காங்க. அதே போல் கிழக்கு திசையில் எப்பயுமே சுத்தமாக வச்சுக்காங்க. சூரிய ஒளி உள்ளே படுற மாதிரி வச்சுக்காங்க. ஜன்னல் எல்லாமே வந்து சூரிய ஒளி படுற மாதிரி வச்சுக்காங்க. வீட்டுக்கு பக்கம் பசுமையான செடிகளை வள வளங்க. கிழக்கு திசையில் வளர்க்குறது நல்லதுங்க. அதே போல் கிழக்கு திசையில் சுவத்தில் சூரிய பகவானுடைய படத்தை நீங்கள் வைக்கிறது நல்லதுங்க. இதனால் உங்களுக்கு அந்தஸ்து, புகழ், பேர் எல்லாமே கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ராசி கட்டத்தின்படி கிரக பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் உங்களுக்கு ஒன்றாம் இடத்துல பத்தாம் இடத்துல இருந்தார்னா உங்களுக்கு நல்ல பொறுப்பு, பேரு, புகழ் எல்லாமே கிடைக்குங்க. குரு பகவான் அதே ஐந்தாம் இடத்துலையும் ஒன்பதாம் இடத்துல இருந்தார்னா உங்களுக்கு நல்ல கல்வி, அறிவு, உங்களுக்கு குழந்தைகளால் நல்ல பேரு புகழ் கிடைக்குங்க. அதே சனி பகவான் வந்து ஏழாம் இடத்துல பத்தாம் இடத்துல இல்லைன்னா பதினோராம் இடத்துல இருந்தார்னா நீங்கள் சிம்மராசிக்காரர்கள் நீண்ட ஆயுளோடு இருப்பீங்க. அதே போல் பல ஆண்டுகள் வெற்றி பெறக்கூடியவர்களாக இருப்பீங்க. தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. சுக்கிர பகவான் உங்களுக்கு இரண்டாம் வீட்டிலையும் பதினோராம் இடத்துல இருந்தார்னா பண வரவு, லக்ஷ்மி அருள் உங்களுக்கு எப்பயுமே கிடைக்குங்க. அதே போல் செவ்வாய் பகவான் உங்களுக்கு மூன்றாம் இடம் இல்லை ஆறாவது இடத்துல இருந்தார்னா நிச்சயமாக நீங்கள் எதில் வேணாலும் கலந்துக்காங்க, வெற்றி உங்களுக்கு மட்டும்தான். அதே போல் உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய உறவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசிகள் படி தனுசு, மேசம், மிதுனம் இந்த ராசிக்காரங்க உங்களுக்கு நன்மை செய்யக்கூடியவங்க. அதே போல் உயிர் உள்ள உறவுகள் முறையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நண்பர்கள் தான் உதவி செய்வாங்க. குடும்ப பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தந்தை, சகோதரர்கள் சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. தீமை தரக்கூடிய உறவுகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிகா, ரிஷபம் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு சண்டை, வம்பு, வழக்கு அப்படின்னு இழுத்துட்டே இருப்பாங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் தான் அதிபதி அப்படின்றதுனால தினந்தோறும் நீங்கள் என்றைக்குமே தினந்தோறும் காலையில் சூரிய பகவானை நமஸ்காரம் செய்யறது நல்லது. அதே போல் உங்களுக்கு ஈகோ குறையணும், அகந்தை குறையணும் அப்படின்னா நீங்கள் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு அமைதி கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். அதே போல் உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வழிபாடு செய்யுங்க. இதனால் உங்களுக்கு தைரியம் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும், நல்ல ஆலோசனை கிடைக்கும். அடுத்ததாக சிம்ம ராசிக்காரர்கள் சிங்கம் சின்னம் கொண்டதுனால நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நரசிம்மர் ஆலயம் சென்று வணங்கிட்டு வந்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்றைக்குமே மிகப்பெரிய சக்தி, தைரியம், எதிரிகளை வெல்லும் வலிமை உங்களுக்கு கிடைக்குங்க. அடுத்ததாக பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் விரதம் இருந்தீங்கன்னா சூரிய பகவானை வணங்கிட்டு வந்தீங்கன்னா ஆரோக்கியமும் செல்வமும் கிடைக்குங்க. சிவனுக்கு பால் அபிஷேகம், நீர் அபிஷேகம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கோபம் குறையும், மன அமைதி வருங்க. அதே போல் முருகன் சன்னதிக்கு நீங்கள் சென்று சிவப்பு மலர்களால் பால் அர்ச்சனையெல்லாம் செஞ்சீங்கன்னா தைரியமும் வெற்றியும் உண்டாகுங்க. அதே போல் நரசிம்மர் சன்னிதானம் சென்று நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு தடைகள் நீங்கும், எதிரிகள் விலகுவாங்க. அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, நீங்கள் வாழ்க்கையில் கோடீஸ்வர யோகம் பெறதுக்கு செல்வங்கள் பெருகுவதற்கான வழிகள் என்ன எல்லாமே பார்த்தோம். ஸோ சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் சூரியனுடைய பிள்ளைங்கள். சூரியன் மாதிரி ரொம்பவே பிரகாசமாக வாழ்க்கையில் இருக்கணும். உங்களுடைய குணமே வந்து பார்த்தீங்கன்னா தலைத்தன்மை, தைரியம், பேரு, புகழ், மன உறுதி, இது எல்லாமே உங்ககிட்ட இருக்குது. எந்த ஒரு தடை வந்தாலும் அதை எதிர்த்து சிங்கம் மாதிரி போராடி ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்குது. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் சிம்மராசி அன்பர்களே சீக்கிரமாக கோவப்படாதீங்க, பொறுமையாக கையாளுங்க. அதே போல் தலகணம் வேண்டாம். கொஞ்சம் பெரியவங்க எது சொன்னாலும் கொஞ்சம் யோசித்து முடிவெடுங்க. கண்டிப்பாக இதையெல்லாம் நீங்கள் செய்யும்போது வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும், கோடீஸ்வர யோகம் கிடைக்கும், செல்வம் கிடைக்கும், உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். எந்த ஒரு குறைகளும் நிறைகளும் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.